ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிக் பாஸ் ஹவுஸில் எக்ஸ் கண்டஸ்டண்டாக யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, நம்ம கெக்க பக்க பக்க சிரிப்பழகி கெமி தான் வந்திருக்காங்க. உங்களுக்கு பாட்டு போட்டு நேராக மெயின் டோரை திறந்துக்கிட்டு வரல, ஒரு சீக்ரெட் டாஸ்க்கை கொடுத்து உள்ளே இருக்கிற ஸ்டோர் ரூம் வழியாக வந்திருக்காங்க கெமி. வீட்டில் உள்ள ஹவுஸ்மேட்ஸ்க்கு கெமியை எங்கேயாவது ஒளிச்சு வச்சு வீட்டில் உள்ள எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுக்கு யாருக்குமே தெரியக்கூடாது, இப்படி அவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கிட்டு இந்த டாஸ்கில் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா உங்களுக்கு 3 லட்ச ரூபா அந்த பெட்டியில் ஆடாயிடும் அப்படின்ட்டு ஒரு டாஸ்க்கை கொடுத்துட்டாரு பிக் பாஸ். அதன்படியே சாண்ட்ரா ஸ்டோர் ரூம்ல இருந்த கெமியை அப்படியே நைஸா யாருக்கும் தெரியாம கூட்டிட்டு வந்து கட்டிலுக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சிட்றாங்க கெமியை. உள்ள வந்த கெமிக்கு பாத்தீங்கன்னா பயங்கர பசி, தண்ணி தாகம். அப்பவே பாத்தீங்கன்னா தண்ணி கேட்பாங்க. சாண்ட்ரா தண்ணியை கொடுத்தவொடனே மடக்கு மடக்குன்னு நிறைய தண்ணியை குடிச்சிடுவாங்க கெமி. அடுத்து திவ்யாவும் அரோராவும் போய் கெமியை பாக்குறாங்க. கெமிக்கு பசி தாங்கலை போல இருக்கு. திவ்யா போய் ஒரு ஆப்பிள் எடுத்து வந்து கொடுப்பாங்க, அதையும் வந்து சாப்பிட்ருவாங்க கெமி. கெமி கட்டில் பின்னாடி ஒரிஞ்சிக்கிற பகுதி பார்த்தீங்கன்னா ஒரே டஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக வீட்டில் இருக்கிறவங்க மெயின் ஆளையே சுத்தப்படுத்துறது கிடையாது, அந்த கட்டிலுக்கிட்டே போய் அவங்க சுத்தப்படுத்த போகிறாங்க. ஸோ கெமி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பெட்ஷீட் மாதிரி ஒன்று கொடுங்க, இங்கே ஒரே டஸ்ட்டாக இருக்குது, நான் இதில் போட்டு உக்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. திவ்யாவும் ஒரு பெட்ஷீட்டை கொடுத்தவொடனே அவையும் காக்கிற கோழி மாரி அந்த பெட்ஷீட்டை கீழே போட்டு அந்த கட்டில் பின்னாடியே ஒளிஞ்சிக்குவாங்க கெமி. ஏன்டா கெமியை சீக்கிரம் டாஸ்க்குன்ட்டு இவ்வளோ கொடுமை பண்ணுறீங்கன்னு தெரியல. அவங்க அந்த வீட்டை விட்டு போகக்குள்ள காரில் வச்சு வெளியே அனுப்பிட்டீங்க. எந்த கண்டஸ்ட்டுமே அவங்கள வந்து பார்த்து அழலை, டாட்டா காமிக்கல, ஒரு சந்தோஷமாக கட்டி பிடிச்சி அனுப்பல. அதே போல் அந்த பிக் பாஸ் வீட்டுக்கு திரும்பியும் வந்திருக்காங்க. இந்த ஒரு வழியாக அவங்கள கூட்டிட்டு வராம என்னமோ ஒளிச்சு வச்சு விளையாடுறாரு இந்த பிக் பாஸ். கண்டென்ட்டே கிடைக்கல அவருக்கு. பார்வதியோட ஞாபகம் யாருக்குமே வரக்கூடாது, அவங்க தான் கண்டென்ட் கொடுப்பாங்களா, ஏன் நான் கண்டென்ட் கொடுக்க மாட்டேனா அப்படின்ட்டு முழு மூச்சில் கண்டென்ட் தரன்ற பேரில் பிக் பாஸ் மொக்கையா வந்து டாஸ்க்கை கொடுத்துட்டு இருக்காரு. எவ்வளோ நேரம் தான் அவங்க பாவம் அந்த கட்டில் பின்னாடியே உக்காந்து இருப்பாங்க. கெமிக்கு வேற ரெஸ்ட் ரூம் வேற போகணும். மடக்கு மடக்கு தண்ணியை குடிக்குள்ளேயே நான் நினைச்சேன் இவங்க கண்டிப்பாக அடுத்து ரெஸ்ட் ரூமுக்கு போவாங்கன்ட்டு. அதன்படியே திவ்யாவை கூட்டுக்குன்னு ரெஸ்ட் ரூமுக்கு போகிறாங்க. நல்ல வேளை வீட்டில் இருந்த எல்லா கண்டஸ்டும் வெளியே இருக்கிறதுனால யாருமே கெமியை பார்க்கல. அவங்க ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துட்டு அதே இடத்துல வந்து உக்காந்துக்கிறாங்க. ஸோ கெமியை யாருக்கும் தெரியாமல் உள்ளே கூட்டின்னு வந்ததுக்காக ஃபர்ஸ்ட் டாஸ்கில் வின் பண்ணதுனால உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் ஆட் ஆயிருக்கு மணி பாக்ஸில் அப்படின்ட்டு பிக் பாஸ் சொல்கிறாரு. இதை கேட்டவொடனே எல்லாருமே அப்படியே முழிக்கிறாங்க. இது எப்போ நடந்தது அப்படின்ட்டு எல்லாருமே கேட்குறாங்க. வாட்டர்மெலன் ஸ்டார் வேற கண்டுபிடிச்சிட்டாரு, ஏதோ ஒன்று நடக்குது, ஏதோ ஒரு ப்ராங்க் பண்ணின்னு இருக்கிறாங்க, அங்கே ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்ட்டு வாட்டர்மெலன் ஸ்டார் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் கெமி வந்தது போனதெல்லாம் இவருக்கு வந்து இன்னும் தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு டாஸ்க்கை வேற பிக் பாஸ் கொடுக்குறாரு. இப்போ 4 பேருக்கான பிரியாணி இருக்கு. இந்த பிரியாணியை கெமி எங்கே இருக்காங்களோ அங்கே உக்காந்து 4 பேரும் சாப்பிடணும், கெமி உள்பட அப்படின்னு சொல்றாரு. நீங்க சாப்பிட்றது இந்த வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு வேற சொல்லிட்டாரு. இப்படி இந்த டாஸ்க்கை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு 1 லட்சம் ஆட் ஆகும் அந்த பாக்ஸில் அப்படின்னு வேற சொல்றாரு. ஐயோ பிரியாணியா, நான் ரெடி அப்படின்ட்டு அரோரா, அதுக்கப்புறம் வினோத், திவ்யா அவங்க 3 பேரும் அந்த டாஸ்க் பங்கேற்க முடிவு பண்றாங்க. இவங்க 3 பேரும் பிரியாணியை சாப்பிட்றாங்க. பக்கத்தில் கட்டிலில் ஒளிஞ்சிருக்கிற கெமிக்கும் கொடுக்குறாங்க.
அதே இடத்துல உட்காந்து இவங்க 3 பேருமே சாப்பிட்றாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா யாருமே பார்க்கல. இந்த டாஸ்கையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது லெவல். அதில் என்ன ட்விஸ்ட் வச்சிருக்காருன்னு தெரியல பிக் பாஸ், இனிமேல் தான் தெரியும். மொத்தமாக இன்னைய டார்கெட் பார்த்தீங்கன்னா 13 லட்சத்துக்கு பிக் பாஸ் வந்து மணி பாக்ஸில் ஆட் ஆகும்னு வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு யாராவது கண்டிப்பாக வந்து இந்த 13 லட்சத்தை தூக்கின்னு போதான் போகிறாங்க. அது யாராக இருக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.